அரசாங்க நிலத்தை ஆக்கிரமிச்சிட்டதா சொல்லி பல குடியிருப்புகளை இந்த கவர்மெண்ட் இடிச்சு தள்ளிருக்கு. சென்னை, கரூர்னு பல இடங்கள்ல இரக்கமே இல்லாம மக்களை வீதியில நிறுத்தி வீடுகளை இடிச்சிருக்கு. கரூர் வெண்ணெய் மலையில மக்களுக்காக போராடின அதிமுகவினரை கைது பண்ணாங்க. பொதுமக்கள் பல வருஷமா தங்கி இருக்கிற இடங்களை ஆக்கிரமிப்புன்னு சொல்லி ஆக்ரோஷமா இடிச்சு தள்ளுற இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட் அமைச்சரோட சகோதரியை கைது செய்யுமா? அமைச்சர் மனோ தங்கராஜோட பினாமியா செயல்பட்டு இருக்கிற அவரோட சகோதரி தாம்பரம் பக்கம் இருக்கிற அரசு நிலத்தை போலி ஆவணங்களை தயாரிச்சு போலியா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிலத்தோட மதிப்பு நூறு கோடி ரூபாயாம். அமைச்சரோட சகோதரிங்கிறதுனால அதிகாரிகளும் இதுக்கு உடந்தையா இருந்திருக்கிறாங்க. ஒரு வழியா இது வழக்காகி அந்த வழக்கை விசாரிச்ச உயர்நீதிமன்றம் அமைச்சர் கும்பல் பண்ண அட்டூழியங்களை கண்டுபிடிச்சிருச்சு. உடனே இந்த போலி பட்டா போலி ஆவணங்களை எல்லாம் ரத்து பண்ண உயர்நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேல வழக்கு போட உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதிகாரிகள் யார் பேச்சை கேட்டுட்டு இந்த ஆக்கிரமிப்புக்கு உதவி பண்ணாங்க? அமைச்சரோட பங்கு என்ன? மனோ தங்கராஜ் அமைச்சரானது இப்படி சொந்தக்காரங்கன்ற பேர்ல கவர்மெண்ட் நிலத்தை ஆட்டைய போடவா? இப்ப ஐயா ஸ்டாலின் என்ன செய்ய போகிறாரு? அமைச்சர் மேலையும் அமைச்சரின் சகோதரி மேலையும் நடவடிக்கை எடுப்பாரா? குறைந்தபட்சம் நீதிமன்றம் சொன்ன மாதிரி அதிகாரிகள் மேலையாச்சும் நடவடிக்கை எடுப்பாரா? இப்படியாக பல கேள்விகள் எழுந்திருக்குங்க. ஐயா ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கலைனாலும் அடுத்த அதிமுக ஆட்சிக்கு வரும்போது நடவடிக்கை கட்டாயம் இருக்கும் பாத்துக்குங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக கும்பல் வளர்ச்சி போட்ட நிலத்தை எல்லாம் தேடி பிடிச்சி மீட்ட வரலாறு அதிமுக அரசுக்கு இருக்கு. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் நடக்கும்போது மனோ தங்கராஜ் மட்டும் இல்லைங்க, இவரை மாதிரி இன்னும் பல திமுக புள்ளிகள் சிக்குவாங்க.